அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற ஒரு அரசு வேடிக்கை பார்க்கின்ற அரசாக இருக்கிறது சாதாரண பெண்கள் மீதான குற்றம் இவ்வளவு அதிகரித்திருக்கிறது நாளை மறுநாள் ஆறாம் தேதி தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் இணை தலைமையிலே மாநில தலைவர் திருமதி லலிதா சாரி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள் இதற்கான ஆர்ப்பாட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் திமுக அரசில் அதிகரித்திருப்பதை கண்டித்து

ஒரு வீ குடியிருப்பு பகுதியோட இன்னொரு பகுதி அந்த இடத்துல கிரிக்கெட் விளையாடுறதுக்கான பசங்க இருக்காங்க கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்கு விளையாடுறாங்க அது மட்டும் இல்ல அந்த பகுதியில் போக்குவரத்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அப்படி இருக்கின்ற பொழுது போக்குவரத்து அனுமதிக்கப்பட்ட இடத்துல அது தூரத்துல இருக்கு அங்க நாங்க பாதுகாப்பு கொடுக்க முடியாது சொல்லுவாங்களா அந்த இடத்துல மதுபான கடை இருந்து மூடப்பட்டிருக்கிறது சமூக விரோதிகள் அந்த இடத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த இடத்துல கஞ்சா விற்பனை இருக்குன்னு மக்கள் புகார் சொல்லியிருக்காங்க அப்படி இருந்தும் கூட அந்த இடத்தை பத்தி கவலைப்படாம காவல்துறை இருக்குன்னா என்ன அர்த்தம் அக்கறை இல்லைன்னு அர்த்தம் நன்றிங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துவதற்காக சரியாக அதை உருவாக்குவதற்காக நடைபெறுகின்ற பணி தேர்தல் ஆணையத்தால் இன்று துவங்கப்பட்டிருக்கிறது இன்று முதல் தமிழகத்தில் ஒரு மாத காலத்திற்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று முறை தேர்தல் கமிஷனால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரிகள் வீட்டிற்கு வருவார்கள் அவர்களோடு இணைந்து அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகளுடைய அந்த பூத் கமிட்டியினுடைய முகவர்கள் வருவார்கள் இவர்களிடம் புதிதாக இணைக்கக்கூடிய வாக்காளர்களுடைய படிவங்களையும் கொடுக்கலாம் இருந்தவர்கள் இருந்தால் அவர்களுடைய பெயரை நீக்கலாம் வீடு மாறி சென்றிருந்தால் வேறு மாவட்டம் மாநிலம் மாறி சென்றிருந்தால் அதற்குரிய தகவலையும் கொடுத்து எந்த இடத்தில் நாம் இருக்க வேண்டுமோ விருப்பப்படுகிறோமோ அந்த இடத்தில் தகுந்த ஆவணங்களோடு வாக்காளராக பதிவு செய்து கொள்ளலாம் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு தேர்தல் கமிஷனுடைய அலுவலர்கள் மட்டும் போதாது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அதிகமான வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய நாடு வாக்காளர் பட்டியல் என்பது நம்முடைய ஜனநாயகத்தினுடைய முதுகெலும்பானது இதை சரியாக நாம் உருவாக்கினால் நம்முடைய ஜனநாயகத்திற்கு மேலும் பலம் சேர்க்கும் என்கின்ற வகையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இதில் தீவிரமாக ஈடுபட போகிறார்கள் ஈடுபட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை தமிழகத்திலே எஸ்ஐஆர்ஐ நிறைவேற்றக்கூடாது என்று திமுக கூட்டணி கட்சிகள் பேசினார்கள் பீகாரிலே எஸ்ஐஆர் ஆர் வந்தபோது காங்கிரஸ் கட்சி உச்ச நீதிமன்றத்தை நாடினார்கள் ஆனால் உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட மறுத்துவிட்டது இப்போது தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சிகள் முதலிலே வேண்டாம் முடியாது என்று சொல்லிவிட்டு இப்போது அவர்களுடைய அரசியல் கட்சியினுடைய நிர்வாகிகளும் இந்த பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் எதற்கு இப்போது அவசரம் என்று கேட்கிறார்கள் தேர்தல் வரப்போகிறது இந்த தேர்தலில் ஒரு தூய்மையான வாக்காளர் பட்டியலை எந்தவித குழப்பங்களுக்கும் இடமில்லாத ஒரு வாக்காளர் பட்டியலை உருவாக்கினால் தேர்தல் என்பது நியாயமானதாக இருக்கும் இதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் இதற்கு உரண்டு பிடிப்பதோ அல்லது ஒத்துழைப்பு கொடுக்காமல் இருப்பதோ அரசாங்க மட்டத்தில் வேண்டிய உதவிகளை செய்யாமல் இருப்பதோ அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இதை மனதில் வைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசு தங்களுடைய சித்தாந்தங்கள் என்னவாக இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் ஆணையத்திற்கு தகுந்த ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம் இன்று எங்களுடைய சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கான பயிற்சி முகாம் சென்னையில் நடைபெற்று முடிந்திருக்கிறது இந்த தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் வாயிலாக எங்களுடைய ஒவ்வொரு பூத் முகவர்களுக்கும் தகுந்த பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு இந்த பணியிலே வருகின்ற ஒரு மாத காலமும் தங்களை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் எல்லாரும் ஒரு கல்லூரி மாணவி ஒரு கொடுமையான விதத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் அந்த சம்பவத்தை படிக்கின்ற யாரும் கேள்விப்படுகின்ற ஒவ்வொருவருக்கும் மனதை உளுக்குகின்ற ஒரு செய்தியாக அது இருக்கிறது அதுவும் குறிப்பாக எங்களோட ஊர்ல கோயம்புத்தூர்ல பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நகரம் என்று இந்தியாவிலேயே முதலிடம் பெற்ற எங்கள் கோவையிலே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்று இருப்பது பெண்களுக்கு மட்டுமல்ல சமூகத்தினுடைய பல நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது இன்று காலை அதில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களை காலில் சுட்டு பிடித்தோம் என காவல்துறை தெரிவித்திருக்கிறது காலில் சுட்டு பிடித்து அந்த குற்றவாளிகளை தகுந்த முறையிலே நீதிமன்றத்தில் அவர்களை நிற்க வைப்பது மட்டுமல்ல உரிய தண்டனையை விரைவாக செய் அவர்களுக்கு வாங்கி கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் ஒரு நேரத்தில் அரஸ்ட் பண்றாங்க அதுக்கப்புறம் கேஸ் நடக்குது அதுக்கப்புறம் அது என்ன ஆகுதுன்னு தெரியறது இல்ல தொடர்ச்சியாக கடந்த நான்கரை வருட காலமாக தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நூற்றி முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது பெண்களுக்கு எதிரான பாலியல் பலாத்காரங்கள் நூற்றி பதினோரு சதவீதம் அதிகரித்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை என்பது இன்று பெண்கள் எல்லாம் கையில பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கணும் இல்லனா யாராவது துணை தான் போக முடியும் இல்லைன்னு சொன்னா வீட்டுக்கு ஆறு மணிக்குள்ள வரணுமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை உருவாக்குகிறது நிறைய இடங்கள்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அனுதாபிகள் அவங்களோட கட்சிக்காரங்க கேக்குறாங்க பதினோரு மணிக்கு எதுக்கு அந்த பொண்ணு ஆண் நண்பரோட பேசணும்னு கேக்குறாங்க பதினோரு மணிக்கு பேசினாலோ இல்ல பத்து மணிக்கு பேசினாலோ இல்ல அதிகாலையில பேசினாலோ அப்ப அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு பொறுப்பு இல்லையா எந்த இடத்தில் இருந்தாலும் ஒரு பெண் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்கின்ற உணர்வை ஏற்படுத்துவது அரசாங்கத்தினுடைய கடமை அதனால அவங்க ட்ரெஸ் சரியில்லை அவங்க நடத்த சரியில்லை இதுவல்ல பதில் ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பது யார் என்று பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில அதிகாரத்தில் இருப்பவங்க தான் அவங்களுக்கு பின்னணியில இருக்காங்க அதனாலதான் யாருக்கும் பயம் இல்லாம இருக்கு இன்னைக்கு காவல்துறையில் இருக்கிற ஒரு பெண் அதிகாரி மேலேயே கை வைக்க முடியுங்கிற ஒரு தைரியம் திமுக காரங்களால தான் வந்திருக்கு எங்க ஆட்சியில் இருக்கோம் எங்க கிட்ட அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக காவல்துறையில் இருக்கின்ற பெண்களுக்கு கூட இடையூறு செய்கின்ற அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கின்ற ஒரு அரசு வேடிக்கை பார்க்கின்ற அரசாக இருக்கிறது

முதல்வர் இந்த மாதிரி எத்தனை வாக்குறுதி கொடுத்துட்டாருங்க ஒவ்வொரு முறை நடக்கின்ற பொழுதும் நான் அப்பாவா பாக்குறேன் நான் வந்து அதற்காக வருத்தப்படுறேன் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் இந்த மாதிரி எத்தனை பார்த்தாச்சு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் அதுல உண்மையான குற்றவாளி தான் இருக்காரா எனக்கு எங்களுக்கு இதுவரைக்கும் சந்தேகமா இருக்கு ஏனென்றால் பின்னணியில வேற யாரும் இருக்காங்க சந்தேகம் எல்லாத்துக்கும் இருக்கு அதனால் மாநிலத்தினுடைய முதல்வர் வெறும் வாக்குறுதிகளை கொடுக்காமல் ஒரு வீடியோ போட்டு மக்கள்கிட்ட மட்டும் பேசாம

அப்படி இருக்கின்ற பொழுதே போக்குவரத்து அனுமதிக்கப்பட்ட இடத்துல அது தூரத்தில் இருக்கு அங்க நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா அந்த இடத்துல மதுபானக் கடை இருந்து மூடப்பட்டிருக்கிறது சமூக விரோதிகள் அந்த இடத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த இடத்துல கஞ்சா விற்பனை இருக்குன்னு மக்கள் புகார் சொல்லியிருக்காங்க அப்படி இருந்தும் கூட அந்த இடத்தை பத்தி கவலைப்படாம காவல்துறை இருக்குன்னா என்ன அர்த்தம் அக்கறை இல்லைன்னு அர்த்தம் நன்றிங்க எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகின்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துவதற்காக சரியாக அதை உருவாக்குவதற்காக நடைபெறுகின்ற பணி தேர்தல் ஆணையத்தால் இன்று துவங்கப்பட்டிருக்கிறது இன்று முதல் தமிழகத்தில் ஒரு மாத காலத்திற்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் மூன்று முறை தேர்தல் கமிஷனால் இருக்கின்ற அதிகாரிகள் வீட்டிற்கு வருவார்கள் அவர்களோடு இணைந்து அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகளுடைய அந்த பூத் கமிட்டியினுடைய முகவர்கள் வருவார்கள் இவர்களிடம் புதிதாக இணைக்கக்கூடிய வாக்காளர்களுடைய படிவங்களையும் கொடுக்கலாம் இருந்தவர்கள் இருந்தால் அவர்களுடைய பெயரை நீக்கலாம் வீடு மாறி சென்றிருந்தால் வேறு மாவட்டம் மாநிலம் மாறி சென்றிருந்தால் அதற்குரிய தகவலையும் கொடுத்து எந்த இடத்தில் நாம் இருக்க வேண்டுமோ விருப்பப்படுகிறோமோ அந்த இடத்தில் தகுந்த ஆவணங்களோடு வாக்காளராக பதிவு செய்து கொள்ளலாம் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு தேர்தல் கமிஷனுடைய அலுவலர்கள் மட்டும் போதாது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அதிகமான வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய நாடு வாக்காளர் பட்டியல் என்பது நம்முடைய ஜனநாயகத்தினுடைய முதுகெலும்பானது இதை சரியாக நாம் உருவாக்கினால் நம்முடைய ஜனநாயகத்திற்கு மேலும் பலம் சேர்க்கும் என்கின்ற வகையில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இதில் தீவிரமாக ஈடுபட போகிறார்கள் ஈடுபட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை தமிழகத்திலே எஸ்ஐ ஆர் ஐ நிறைவேற்றக்கூடாது என்று திமுக